கோவையில் தேசிய அளவிலான இந்திய பாரா கிரிக்கெட் லீக் போட்டி ஐபிசிஎல் டூ பாயிண்ட் ஓ நிறைவு விழா மற்றும் பரிசளிப்பு விழா. கிரிக்கெட் கனவுகள், வரம்பற்ற உற்சாகம் என்ற கருப்பொருளில் கோவை ரோட்ராக்ட் கிளப் கேலக்ஸி நடத்திய தேசிய அளவிலான இந்திய பாரா கிரிக்கெட் லீக் டூ பாயிண்ட் ஓ மூன்று நாள் போட்டிகளின் நிறைவு விழா இன்று நடைபெற்றது. இந்த போட்டிகளில் ஜம்மு அண்ட் காஷ்மீர், உத்தரப்பிரதேசம், புதுடில்லி, ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரம், தெலுங்கானா, ஆந்திரம், ஜார்க்கண்ட், தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த அறுபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி வீரர்கள் பங்கேற்றனர். போட்டியை வெற்றிகரமாக நடத்த கோவை காஸ்மோபாலிட்டன், ஸ்மார்ட் சிட்டி, யுனிக், எசிகாஸ், கற்பகம் உயர்கல்வி அகாடமி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் ஆகிய அமைப்புகள் முக்கிய பங்காற்றின. போட்டி நிகழ்வு தலைவராக ஜெய் கிஷோர், செயலாளராக ஸ்ரீ அஸ்வந்த், ஒருங்கிணைப்பாளராக மிதுன், பொருளாளராக ஜனனி சேவை புரிந்தனர். அவர்களை நிர்வாகிகள் வெங்கடேஷ், ஸ்ரீவர்ஷன் ஆகியோர் வழிநடத்தினர். நிறைவு விழாவில் கோவை ஆட்சியர் பவன்குமார் தலைமை விருந்தினராக பங்கேற்று வெற்றியாளர்களுக்கு கோப்பை, சான்றிதழ்களை வழங்கினார். கௌரவ விருந்தினராக ஐஎஃப்சிஆர் தலைவர் ஸ்ரீனிவாசன் பங்கேற்று உரையாற்றினார். அவர் பேசுகையில், விளையாட்டு என்பது எல்லைகளை தாண்டி மக்களை ஒன்றிணைக்கும் மொழி. ஐபிசிஎல் ஒரு விளையாட்டு மட்டுமல்லாமல் அங்கீகாரம், கண்ணியம், வாய்ப்புகளுக்கான கதவுகள், அரசு ஒதுக்கீடு, உதவித்தொகை, வேலைவாய்ப்பு போன்றவற்றை பெறுவதற்கான பாதையை இத்தகைய நிகழ்வுகள் அமைக்கின்றன என்றார். இறுதிப் போட்டியில் மும்பை ரோட்டரி டவுன் டவுன் டைகர்ஸ் அணியை எதிர்த்து கொல்கத்தா தண்டர் வாரியர் அணி விளையாடியது. முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா தண்டர் வாரியர் அணி எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு தொன்னூற்று நான்கு ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து விளையாடிய மும்பை ரோட்டரி டவுன் டவுன் டைகர்ஸ் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் தொன்னூற்று ஐந்து ரன் எடுத்து வெற்றி பெற்றது. சிறந்த பேட்ஸ்மேனாக மும்பை ரோட்டரி டவுன் டவுன் டைகர்ஸ் அணியின் வீரர் சன் மேக்கர் தேர்வு செய்யப்பட்டார். சிறந்த பந்து வீச்சாளராக கொல்கத்தா தண்டர் வாரியர்ஸ் அணியின் வீரர் கோபிநாத் தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து தொடர் நாயகனாக சென்னை சூப்பர் கிரீன்ஸ் அணியின் வீரர் ரமேஷ் நாயுடு தேர்வு செய்யப்பட்டார்.
நாங்கள் ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி அப்படிங்கிற ஒரு கிளப்லேருந்து the Indian Para Cricket League two point O அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் கடைசி மூணு நாளாக செப்டம்பர் ஃபைவ், சிக்ஸ், செவன் கோயம்புத்தூர்ல இருக்க சரவணம்பட்டி டுவெண்ட்டி டூ யார்ட்ஸ் கிரவுண்டில் ஒரு national level cricket tournament for the specially abled நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த டோர்னமெண்ட்டுக்கு இந்தியாவிலேருந்து almost fifteen plus states fifteen plus ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. அண்ட் இந்த ஈவெண்ட் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பேரா அத்லீட்ஸ் எல்லாத்துக்காகவும் அவங்களோட ஸ்போர்ட்டை வந்து ப்ளே பண்ணுறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக கடந்த மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸியோட ஃப்ளாக்ஷிப் ப்ராஜெக்டாக இந்த வருஷம் நாங்கள் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் ஐபிசிஎல். அண்ட் இதை தாண்டி ரோட்ராக்டில் நாங்கள் வந்துட்டு ஸ்பெஷலி ஏபிள்டு அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி மட்டும் இல்லாமல் நிறையா அன்ரீச்சபிளாக இருக்கக்கூடிய கம்யூனிட்டிஸ் எல்லாத்துக்குமே சேர்ந்து நாங்கள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கப்பிளுக்கு வந்துட்டு ஒரு பெட்டி கடை செட்டப் பண்ணி கொடுத்து லாஸ்ட் டூ எடிஷன்ஸாக பண்ணியிருக்கோம். அண்ட் அண்ட் அதை தொடர்ந்து இந்த வருஷம் Indian Para Cricket League two point O அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை for the past three days conduct பண்ணியிருக்கோம்.